இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நமக்கு ஒரே ஒரு ஆழமான கருத்தை எடுத்து சொல்லுகின்றது. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது முதல் வாசகத்தினுடைய மைய கருத்து. இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய கருத்து, எப்பொழுது நாம் நம்முடைய அயலாரை, நமக்கு அடுத்திருப்பவரை நாம் அன்பு செய்கின்றோமோ அதற்கு இணையாக நாம் அப்படி செய்கின்ற பொழுது அதற்கு வெகுமதியாக பரிசாக விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். முதல் வாசகத்திலே, உனக்கு அடுத்திருப்பவருக்கு நீ தீங்கு செய்யாதே, உனக்கு அடுத்திருப்பவரை நீ ஏமாற்றாதே, உனக்கு அடுத்திருப்பவர் தேவையில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய், காது கேளாதவர்களை சபிக்காதே, கண் தெரியாதவர்களை இடறி விழ செய்யாதே என்று ஒரு மிகப்பெரிய பட்டியலானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் நமக்கு அடுத்திருப்பவருக்கு எதிராக எவையெல்லாம் செய்யக்கூடாது என்றும், நமக்கு அடுத்திருப்பவர்களுக்கு நாம் நீதியை வழங்க வேண்டும், உதவியை செய்ய வேண்டும் என்று எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகத்திலே ஒரு பட்டியலானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் நாம் கடைபிடித்தோம் என்றால் நமக்கு வெகுமதியாக இறையாட்சியை பெற்றுக்கொள்வோம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே குறிப்பிட்டு விடுகின்றார். ஆக இறையாட்சியை அடைய வேண்டும் என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம் அல்ல என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றது. நாம் வாழ்கின்ற இடத்திலே நம்மால் முடிந்த உதவியை அடுத்தவருக்கு செய்து வாழ வேண்டும். நம்மால் ஒருவருக்கு உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அந்த சூழ்நிலையிலே நாம் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செய்கின்ற எந்த ஒரு உதவியும், அவ்வாறு நாம் செய்கின்ற எந்த ஒரு நற்செயலும் ஒருபோதும் வீண் போகாது. நாம் செய்கின்ற நற்செயல்களும் நாம் செய்கின்ற நல்லவைகளும் நாம் செய்கின்ற தர்ம காரியங்களை நாம் மறந்து விடுவோம். ஆனால் ஒருபோதும் கடவுள் மறந்து போக மாட்டார். எனவே தான் இன்றைய அந்த நற்செய்தி வாசகத்தை நாம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் நன்றாக தெரியும். ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், வலப்பக்கத்தில் இருக்கின்ற நேர்மையாளர்களை பார்த்து, நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். நான் தாகமாயிருந்தேன், எனக்கு நீங்கள் தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் ஆடை என்றிருந்தேன், எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நான் அந்நியனாக இருந்தேன், எனக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்தீர்கள். நோயுற்று இருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், என்னை பார்த்தீர்கள், கவனித்துக் கொண்டீர்கள். உடன் நேர்மையாளர்கள்லாம் கேட்குறாங்க, எப்போ நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம்? ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் மறந்து போச்சு, எப்போ செஞ்சாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஆனால் கடவுள் மறக்கவில்லை. அவர்கள் மறந்து விட்டார்கள், ஆனால் கடவுள் மறக்கவில்லை. இதையெல்லாம் நாங்கள் எப்பொழுது செய்தோம் என்று கேட்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நற்செய்தியின் வாயிலாக சொல்லுகின்றார், கடவுள் எதையும் மறக்காமல் செய்த ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் எடுத்து சொல்லி நீங்கள் வான் வீட்டிற்கு வாருங்கள், என்னோடு மகிழ்ந்திருங்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஆக நாம் மறந்து விடுவோம் நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள், ஆனால் ஒருபோதும் கடவுள் மறப்பதில்லை. நாம் செய்கின்ற ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் அது அடுத்தவருக்கு பயனளிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால் இறைவன் நிச்சயமாக நமக்கு அதற்கேற்ற கைமாறு கொடுப்பார். அதே நேரத்திலே நாம் தவறு செய்கின்றோம் என்றால் அதற்கான தண்டனையை நாம் பெறுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெறும் வாய் வார்த்தையால் மட்டும் சொல்லவில்லை, தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். யோவான் நற்செய்தி 5வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் 1 முதல் 5 வரை 8 வரை உள்ள இறைவசனங்களிலே ஒரு நிகழ்வானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் இயேசு எருசலேமிலே இருக்கின்றார். எருசலேமிலே 5 மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று இருக்கின்றது. அந்த குளத்தினுடைய மகிமை என்னவென்றால், யாராவது உடல் நலமற்றவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அந்த குளத்திலே தண்ணீரானது கலங்குகின்ற பொழுது யார் முதலிலே நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதன் அந்த குளத்திலே இறங்குகின்றாரோ, எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோயானது அவருக்கு சரியாகிவிடும். ஏனென்றால் அந்த குளத்தில் இருக்கின்ற தண்ணீரை கலக்குவது ஒரு தேவதூதன் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதுவும் நிகழ்ந்து கொண்டுதான் இருந்து கொண்டிருந்தது. எனவே அந்த குளத்தை சுற்றி எப்பொழுதுமே நிறைய நோயாளிகள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த குளத்திற்கு சென்ற பொழுது அங்கே ஒரு மனிதனை பார்க்கின்றார். நோயுற்றிருக்கின்ற ஒருவனை பார்க்கின்றார். 38 ஆண்டுகளாக அவன் அந்த குளத்தை சுற்றிலே இருக்கின்றான். யோசிச்சு பாருங்க, 38 ஆண்டுகளாக அவனுடைய தேவையை அறிந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவே அவனிடத்திலே செல்லுகின்றார். சென்று என்ன நிகழ்ந்தது, ஏன் நீ நலம் பெறவில்லையா என்று கேட்கின்றார். அதற்கு அந்த மனிதன் சொன்ன வார்த்தைகள், நான் 38 ஆண்டுகளாக இங்குதான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அந்த குளத்திலே தண்ணீர் கலங்குகின்ற பொழுது எனக்கு முன்பாக யாராவது சென்று அங்கே அந்த குளத்திலே இறங்கி விடுகிறார்கள், என்னை அழைத்து செல்ல ஒருவர் கூட இல்லை என்று சொல்லுகின்றார். 38 ஆண்டுகளாக ஒரு மனிதன் அங்கே இருக்கின்றான், உதவி செய்வதற்கு ஒருவர் கூட இல்லை என்பதுதான் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் உனக்கு நலம் அளிக்கிறேன் என்று அந்த இடத்திலே அவனுக்கு உதவி செய்கின்றார். நம்முடைய வாழ்விலும் அப்படிதான். பல நேரத்திலே நாம் உதவியில் இருக்கின்ற பொழுது நமக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள். அந்த மனிதன் 38 ஆண்டுகளாக அங்கே கிடந்தான். ஆனால் கடைசியில் அவனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. அவன் நம்பிக்கையை காப்பாற்றியது கடவுள். அதே போன்றுதான் நாம் மற்றவர்களுக்கு நிறைய நல்ல காரியங்களை செய்வோம், நிறைய தர்மங்களை செய்வோம், மற்றவர்கள் உதவி செய்து கொண்டே இருப்போம். ஆனால் நமக்கென்று ஒரு உதவி வருகின்ற பொழுது செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்பொழுது நீங்கள் மனம் தளர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கின்றார். கடவுளை இறங்கி வந்து நமக்கு உதவி செய்வார். இறை இயேசுவில் பிரியமானவர்களை, நாம் நம்முடைய அயலாரை அன்பு செய்வோம். அயலாருக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வோம். நாமும் இறையாட்சியில் கடவுளோடு மகிழ்ந்திருப்போம். ஆமென்.